ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இன்ஸ்கர்ட்டு தான், பாவாடை. இது வந்து 7 பார்ட்டு 8 பார்ட்டு. நீங்கள் வேட்டி தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மெட்டீரியல் வேணாலும் எடுத்துக்கலாம். பேசிக் கற்றுக்கிறவங்களுக்கு வேட்டி பெட்ரு. எடுத்து நாலாக மடிச்சுக்கணும். 2 மீட்ரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நாலாக மடித்து போட்டு நம்ம லென்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துட்டு பாருங்கள். இடுப்பு சுற்று வந்து 7.5 மார்க் பண்ணிக்கிறேன். அது பேசிக்காக எல்லாத்துக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 6லேருந்து 6.5 வரைக்கும் 7.5 வரைக்கும் எடுப்பாங்க. இது நார்மல் காமன் அளவு வந்து இப்படி தான். எக்ஸ்ட்ரா வந்து 13 இருக்குது, அதை அப்படி விட்டுருங்க, அகலம் நல்லா கிடைக்கும். ஆப்போசிட்டு நான் அப்படியே போடுறேன். கீழே
இருக்கா? இதை அப்படி
மேலேயும் வரைஞ்சிக்கணும், கீழே வரைஞ்சிக்கணும். இடுப்பகுதியும் கீழ் சுற்றும் மாற்றி மாற்றி வரையணும். பாருங்கள், லென்த்து நான் வந்து 34 எடுத்திருக்கேன். இது நார்மல் சைஸ் தான். உங்களுக்கு ஹைட் எவ்வளோவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கிராஸ் பண்ணிக்கோங்க. டேப் வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டில் மார்க் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த கிளாத் வேணாலும் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கட்டிங் போட்டு 6 பார்ட்லேருந்து 8 பார்ட் வரைக்கும் தைச்சிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டு எடுத்துருங்க. பேசிக்கு அளவு வந்து இதுதான். நீங்கள் இதில் வந்து 7 பார்ட் வேணாலும் வச்சுக்கலாம், 8 பார்ட் வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி ஆப்போசிட்டாக திருப்பி போட்டு கீழே வந்து அந்த வளைவு 1 இன்ச்சு கேப்பில் நீங்கள் வளைவு கொடுத்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பட்டி 4 இன்ச்சுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டில் அந்த கரபாகம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ டிச்சிங் பார்ப்போம். Thank you for watching.